அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் முனி பேசுகிறேன். ஈரோடு மாவட்டம் அரச்சலூர் பக்கத்தில் இருக்க வடபழனிலேருந்து. நம்மளும் கிட்டத்தட்ட ஒரு 6 வருஷமாக ஜோதிடம் பார்த்துட்ருக்கோம். இருந்தும் இன்னும் பெரிய அளவுக்கு செய்யணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட இப்போதைக்கு ஆன்லைனுக்குள்ளே என்ட்ராயிருக்கோம். இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு புதுசாக செய்யணும் அப்படிங்கிறதுக்காக 1990லேருந்து 2000 வரைக்கும் உண்டான ஜாதகங்களை, அதாவது டெய்லி பேசிஸில் ஒரு 11 ஜாதகம் டெய்லி நம்ம இதுக்கு மேலே போடலாம் அப்படின்ட்டு இருக்காங்க. எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாளைக்கு 25ஆம் தேதி, அந்த 25 அக்டோபர் மாதம் பிறந்த 1990லேருந்து 2000 வரைக்கும் உண்டான ஜாதகங்களை நம்ம போடலாம். ஒவ்வொரு ஜாதகமாக இதுக்கு மேலே வருங்க. இதை கொஞ்சம் இன்ட்ரடியூஸ் வீடியோவாக நம்ம போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட ஆதரவுகள் எங்களுக்கு தருமாறு நான் கேட்டுக்கிறோம். ஜோதிட ரீதியாக இன்னும் உங்களுக்கு ஏதாவது தகவல் தேவைப்பட்டாலும், இல்லை உங்களோட நண்பர்கள் இந்த தேதியில் பிறந்திருந்தாலும் அவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். அவங்களோட வாழ்க்கை எப்படி இருக்குன்னு அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும். ஜோதிடத்து மேலே நம்பிக்கையே இல்லாதவங்களுக்கும் ஒரு பிடிமானத்தை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக இந்த மாதிரி ஒரு முயற்சி எடுக்கலான்ட்டு இருக்கோம். ஜோதிட ரீதியாக வேறு எது தகவல் வேணும் அப்படின்னு சொன்னால், ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதிட நிலையம், வடபழனி, என்னோட அட்ரஸுக்கு நீங்கள் ஒரு ஃபோன் பண்ணுங்கள். இல்லை நேரில் கூட வர்றதுன்னா தாராளமாக வரலாங்க. கொஞ்சம் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி. வணக்கம்.